வணக்கம் மதுமிதாவின்காற்றுவெளி நேயர்களே. இன்றைய நமது கதை வாசிப்பு நிகழ்வில் நாம் பார்க்க இருக்கும் சிறுகதை எழுத்தாளர் பெருமாள்முருகன் அவர்கள் எழுதிய சிறுகதை சந்தனச்சோப்பு. அந்த பையனை முதலில் அவனுக்கு அடையாளம் தெரியவில்லை. உடல் நடுங்க கதறிக்கொண்டு அண்ணா அண்ணா என்றான். ஈரம் நசநசத்த தரையும் வரிசையாக இருந்த கழிப்பறைகளின் நாற்றமும் கால்களை கெட்டியாக பற்றி கொண்டிருந்த சிறுவனுமாய்ச் சேர்ந்து தனது அன்றைய அலுவலில் ஏதோ மாற்றத்தை ஏற்படுத்த சதி செய்வதாய் தோன்றியது. செல்ல வேண்டிய இடங்களும் சந்திக்க வேண்டிய நபர்களும் அவன் மனத்தில் அணிவகுத்தன. பதற்றம் கூட சட்டைப்பையில் கைவிட்டு எத்தனை ரூபாய் என்று தெரியாத ஒரு நோட்டை எடுத்து இந்தா வச்சுக்க என்று திணிக்க பார்த்தான். இரக்கத்தை தோற்றுவிக்க முயலும் அழுகை, அதுவும் பொதுவிடத்தில் என்றால் அது காசுக்காகத்தான் இருக்கும் என்பது அவன் அனுபவம். முகத்தை பரிதாபமாக்கிக் கொண்டு சாதாரணமாக பயணிகளின் கால்களை தொட்டு சிறுவர் சிறுமியர் பிச்சை கேட்கும் காட்சி அவன் தன் பயணங்களில் அன்றாடம் காணக்கூடியதுதான். பையன் பரிதாபமாக நிமிர்ந்து அவன் கண்களை பார்த்தான். அண்ணா, நான் உங்க ஊருண்ணா என்றான். விசும்பல் அதிகமாகி கண்கள் கசிந்து கொண்டே இருந்தன. அவன் அதிர்ந்து போய் பையனை பற்றி தூக்கினான். என்னடா சொன்ன? நான் சரசக்கா பையன்னா, என்னை தெரியலையா? பையனின் முகத்தில் சரசக்காவின் ஜாடை இப்போது தெரிந்தது. வாடா என்று அவனை இழுத்து கொண்டு வெளியே வந்தான். மேஜைக்கு அருகே உட்கார்ந்து காசு வாங்கி கொண்டிருந்தவனை நோக்கி, அண்ணன் எங்கூரு என்றான் பையன். அது தகவல் போலில்லாமல் அனுமதி கேட்பதாய் இருந்தது. மேஜை அடியில் வைத்திருந்த பையை எடுத்தபோது அந்த ஆள் அவனை நிமிர்ந்து ஒரு மாதிரி பார்த்தானே தவிர எதுவும் பேசவில்லை. வாடா என்று பையனை கட்டாயமாக நகர்த்தியபடி பேருந்து நிலையத்தினுள் நடந்தான் அவன். அவனுடைய அன்றாட விடியல்கள் அனைத்தும் ஏதோ ஒரு நகரத்தின் பேருந்து நிலையத்தில் நிகழ்வதாயிருந்தன. எல்லா நகரங்களின் பேருந்து நிலைய கழிப்பறைகளும் அவனுக்கு அறிமுகமானவையே. கதவுகளே இல்லாதவை, கதவுகளைப் போன்றவை, கட்டி வைத்து மறைக்கப்பட்டவை, கதவுகளின் அடிப்பகுதி அரிக்கப்பட்டு ஓட்டை விழுந்தவை என்றெல்லாம் பல முகம் காட்டும். அவற்றின் தோற்றங்கள் அவனுக்கு பழகி போனவை. எவ்வளவு நீரூற்றினாலும் மூழ்கி போகாத மலக்குவியல் கொண்ட பேசினை குனிர்ந்து பாராமலே தன் கடனை முடித்து கொண்டு வந்து விடுவான். ஆனால் உள்ளே நுழைந்து ஓட்டை தாழை ஒரு வழியாக செருகி கதவை மூடி உட்கார்ந்ததும், சார் வாங்க, சார் வாங்க என்று கூவித்தட்டும் குரல் தரும் எரிச்சல் தான் தீராது.
எல்லா இடத்திலும் இதற்கான ஓர் ஆளை வைத்திருப்பார்கள். அவர்களின் முகங்களை பார்த்து மனத்தில் பதித்து கொள்ளும் பொறுமை இருந்ததில்லை. வயோதிகம், நடுத்தரம், பால்யம் என்று குரல்களை அடையாளம் காண முடியும். எல்லா குரல்களிலும் ஒரே தொனி, ஒரே சொற்கள். சார் வாங்க, சார் வாங்க. கதவை தட்டும் முறையிலும் ஒற்றுமை உண்டு. அபயம் கேட்டு தட்டுவது போல அவசரமாய் இரண்டு தட்டு. தகர கதவுகள் வீறிட்டு கத்தும். அந்த வீறிடலின் எதிரொலி முடியும் முன்னே மீண்டும் தட்டப்படும். ஒவ்வொரு கதவுக்கு முன்னாலும் ஒன்றிரண்டு பேர் காத்து கொண்டிருப்பது காலை நேரத்தில் சகஜமான விஷயம். கதவு திறந்து வெளியே வரும் முன் ஒரு வாளி தண்ணீர் உள்ளே போய் விழும். வாளியை வீசிய அந்த கை ஏந்தி நிற்கும். கழிப்பறைக்கு இரு தட்சணைகள். கழிப்பறையின் வெளியில் ஒன்று. அந்த உள் உலகத்தில் இந்த பையன் எப்படி நுழைந்தான்? அவனை பற்றி இருந்த கை சில்லிட்டு குளிர்ந்தது. அவன் தனது பயணத்தடத்தில் சொந்த ஊர் மனிதர்கள் எத்தனையோ பேரை சந்திக்க நேர்ந்திருக்கிறது. பூர்வ ஜென்ம வாசனையை நுகர வைத்தது போன்ற அந்த சந்திப்புகள் தேநீர் குடிக்கிற நேரங்களில் மட்டுமே நீடிக்கும். நாளின் பெருநேரத்தை பேருந்து பயணங்களில் கழிப்பவன் அவன். குளிரூட்டப்பட்ட அறைகளில் அளவாக பேசும் மனிதர்களை மிக குறைந்த நேரம் சந்திப்பான். அலுவல் நிமித்தமான உயிரற்ற சந்திப்புகள் அவை. மினி பஸ்கள் கூட எட்டாத அளவு உள்ளொடுங்கிய குக்கிராமத்திலிருந்து வரும் மனிதர்களை ஏதாவதொரு எதிர்பாரா திருப்பத்தில் சந்திப்பதில் உள்ள ஆர்வமும் மகிழ்வும் அவனுக்கு போதை ஊட்டுபவை. பேருந்து நிலையத்திற்குள் பாதி தூரம் வந்ததும் பையனை திரும்பி பார்த்தான். பையன் வெகு பிரயாசைப்பட்டு அடியெடுத்து வைப்பவனாக தோன்றினான். சோடியம் விளக்கொளியும் விடியலின் லேசான வெளிச்சமும் அவன் முகச்சோர்வை துலக்கி காட்டின. சரசக்காவுடைய சாயலின் கைப்பிடித்து நடந்து செல்வது போல ஒரு மகிழ்ச்சி உண்டாயிற்று. உடனடியாக தேநீர் வாங்கி கொடுப்பதுதான் பையனுக்கு தான் செய்யும் உதவியாக இருக்கும் என்று பட கடை நோக்கி நடந்தான். கழிப்பறை இருந்த கோடியிலிருந்து விலகிய தூரம் கூட கூட பையனை பெரிய ஆபத்திலிருந்து காப்பாற்றி கூட்டி வந்துவிட்டதான உணர்வு தோன்றிற்று. சாகசம் செய்துவிட்ட பெருமை தன்னுடைய நடையில் இருப்பதாகவும் பட்டது. தேநீர் சொல்லிவிட்டு பையனை உட்கார வைக்க இடம் தேடினான். வட்டமான பிளாஸ்டிக் முட்டான்களை கடைக்காரன் வெளியே கொண்டு வந்து போட்டான். குறிப்பறிந்து நடந்து கொள்ளும் கடைக்காரனை ஒரு சிரிப்பால் கௌரவிக்க தோன்றிற்று. அநேகமாக இதுதான் முதல் போனியாக இருக்கக்கூடும். பையனுக்கு இப்போது அழுகை நின்று ஆசுவாசம் கூடிவிட்டிருந்தது. பெரியவர்கள் அணியும் அண்டர்வேர் ஒன்றை அணிந்திருந்தான். அதற்கு பொருத்தமற்ற சட்டை, மிகச் சிறியது. கண்ணீர் காய்ந்து முகத்தில் தடம் ஓடியிருந்தது. 12 வயது இருக்கலாம். இன்னும் வெகுளித்தனம் மறையாத பிஞ்சு முகம். இவனை மிகச் சிறு குழந்தையாக பார்த்திருக்க கூடும். சரசக்கா மார்மீது இவனை தூக்கி போட்டுக்கொண்டு நடக்கும் போதோ, தளிர் நடை கொண்ட குழந்தையை ஆசையாய் கைப்பிடித்து தெருவில் அழைத்துச் செல்லும் சமயத்திலோ பார்த்திருக்கலாம்.
பையனுடைய தலையை லேசாக தடவி விட்டான். தன்னுடைய அன்பையும் ஆதரவையும் அப்படித்தான் தெரிவிக்க முடியும் என்று பட்டது. அண்ணா, என்னைய கூட்டிக்கிட்டு போயிருண்ணா. பையன் குரலில் துயரத்தின் வலி கூடியிருந்தது. அவன் மூலமாக விடிவு கிடைத்துவிடும் என்று நம்புவது போலவும் இருந்தது. பையனின் கோரிக்கை அவனுடைய பயண திட்டத்தை சீர்குலைத்துவிடும். கொஞ்சம் எச்சரிக்கையாகத்தான் பையனை அணுக வேண்டும். எப்படிடா இங்க வந்த என்று சிறு கேள்வியை போட்டதும் பையன் விஸ்தாரமாக தன் கதையை சொல்லத் தொடங்கினான். அவ்வப்போது இடையில் நுழைந்து பையனை விஷயத்திற்கு கொண்டு வர வேண்டியிருந்தது. அவனோடு இருக்கும் நேரத்தை கூட்டும் பொருட்டு பையன் கதையை முடித்து விடாமல் நீட்டிப்பதாகப்பட்டது. இன்றைய காலை பொழுது இப்படியாக வேண்டும். இது இத்தோடு முடிந்து விடுமா? இன்னும் எங்கெங்கே இழுத்து செல்ல போகிறதோ? இன்றைய ராசி பலனை பார்க்க வேண்டும். பையனுடைய கதையை 4 வரிகளில் சொல்லி முடித்து விடலாம். அவனுடைய அப்பன் சம்பாதிக்கும் பொருட்டு கேரளாவுக்கு சென்றவன். 6 மாதங்களாக தகவல் எதுவும் தரவில்லை. குழந்தைகளை பராமரிக்க சரசக்கா கஷ்டப்பட்டு கொண்டிருந்த போது ஒரு இளவுக்காக காரில் வந்தார் பையனுடைய முதலாளி. சரசக்கா அவருடைய கால்களில் விழுந்து, முதலாளி, என் பையனுக்கு ஏதாச்சும் வேலை பார்த்து கொடுத்து நீங்க தான் குடும்பத்தை காப்பாத்தணும் என்று மன்றாட, அவரும் ரொம்ப யோசித்து, சரி என்னோட வரட்டும் என்று பெரிய மனது செய்தார். பெரிய ஹோட்டல், பேருந்து நிலைய சைக்கிள் ஸ்டாண்ட், கழிப்பறை குத்தகை என பல தொழில்கள் செய்து வரும் முதலாளி. இப்பத்திக்கு இங்க இருடா, அப்புறம் ஹோட்டலுக்கு வந்துடலாம் என்று சொல்லி கழிப்பறை கதவுகளை தட்ட அனுப்பிவிட்டார். இந்த விஷயத்தை பையன் பலவித பாவங்களில் சொன்னான். நிறைய ஆதாரங்களையும் அடுக்கி காட்டினான். தன்னுடைய வேலைக்கு பையன் வந்தால் தனக்கே கூட போட்டியாகி விடலாம் என்று நினைத்தான் அவன். மலம் நிறைந்த பேசின்களுக்கு இடைவிடாமல் சிறு வாளியில் நீரள்ளி ஊற்றுகையில் சுவாசிக்க வேண்டியிருக்கும் நாற்றங்களின் கொடுமை, பார்வையில் படும் பலவேறு விதமான மலங்களில் வருவோர் வீசி எறியும் சில்லறைகள் என பலவற்றையும் விவரித்துவிட்டு சட்டென கால்கள் இரண்டையும் நீட்டி காட்டினான்.
கழிப்பறைக்குள்ளிருந்து தோற்றம்.
ஈரத்திலேயே நின்று நின்று பாதங்கள் முழுக்க நொசநொசத்து கிடந்தன. வெண்ணிற தோல் உப்பி வெடித்த புண்கள். குனிந்து பார்ப்பது போல பாவனை செய்யத்தான் முடிந்தது அவனால். அதனை முழுக்க உள்வாங்கிக் கொண்டால் அவனை விட்டு விலகவே முடியாது என்று நினைத்தான். எல்லாவற்றையும் முடித்த பின் பையன் தன் கோரிக்கையை இப்படி புதுப்பித்தான். அண்ணா, என்னை எப்படியாச்சும் இங்கிருந்து கூட்டிக்கிட்டு போயிருண்ணா. என்னோட உடம்பு முழுக்க பீ இருக்கிற மாதிரி இருக்குதுண்ணா. போட்டு குளிக்க சோப்பு கூட இல்லை, சாப்பிடவே முடியல, ஓங்கரிச்சுக்கிட்டு வாந்தியா வருது. என்னைய கூட்டிட்டு போய் எங்க அம்மா கிட்ட விட்டுருண்ணா. பையனை என்ன விதத்தில் சமாதானப்படுத்துவது என்றே தெரியவில்லை. தேநீரை உறிஞ்சும் சத்தம் தவிர எதுவும் இல்லை. பையனிடமிருந்து தன்னை காத்து கொள்வதற்கு தேநீர் கவசமாயிற்று.
எவ்வளவு மெதுவாக குடித்தாலும் தீர்ந்துவிடும் அளவில் தான் இருந்தது. சிகரெட்டை பற்ற வைத்து முதல் உறிஞ்சலுக்கு பின் ஒரு விதமாக நெருக்கடி தீர்ந்து போய்விட்டிருந்தது. பையனோடு சகஜமாக பேசவும் வாய்த்தது. ஓட்டல் வேலைக்கு எப்ப அனுப்புவாங்களாமா? அதொன்னும் தெரியலன்னா, சும்மா பேச்சுக்கு சொல்றாங்களோ என்னமோ. எங்க அம்மா கிட்ட கூட்டிக்கிட்டு போயிருன்னா. அவனுக்குள் என்ன பேசுவதென்றே தீர்மானம் ஏற்பட்டு விட்டிருந்த போதிலும் யோசிப்பது போல சற்றே சிகரெட் புகையை உறிஞ்சிக் கொண்டிருந்தான். மௌனத்தை பொறுக்க இயலாமல் திரும்பவும் பையன் பிதற்ற ஆரம்பித்தான். தினமும் 3 மணிக்கெல்லாம் எழுப்பி விட்டுறாங்கன்னா அதுல இருந்து பொழுதா வரைக்கும் ஒரே பீனாத்தந்தான். என்னால முடியாதுன்னா, என்னைய கூட்டிக்கிட்டு போயிரண்ணா. ஓரிரு நிமிடங்களில் இதுபோல பல விஷயங்களை சொல்லி கடைசியில் கூட்டிக்கிட்டு போயிரண்ணா என்று முடிவு கொடுத்தான். பையனை சமாளிக்கிற விதமாய் மெல்ல தன்னை வெளிப்படுத்தி கொண்டான் அவன். பாருடா, எனக்கு இன்னைக்கு முழுக்க இங்க வேலை இருக்குது. இது முடிஞ்சு ஈரோடு கோயம்புத்தூர்னு போகணும். 3-4 நாள் ஆகும். ஆபீஸ் வேலையை விட்டுட்டு உன்னைய கூட்டிக்கிட்டு ஊருக்கு போக முடியாது. வேலை முடிகிற வரைக்கும் என் கூடவும் கூட்டிக்கிட்டு போக முடியாது. என்ன செய்யலாம் சொல்லு? இவ்வளவு நேரம் பேசிய சொற்களுக்கான பலன் இப்படியும் முடியும் என்று பையன் எதிர்பார்த்திருக்கவில்லை. மெலிந்த குரலில் என்னன்னா பண்ணலாம் என்றான். முதலாளி கிட்ட வந்து ஓட்டல் வேலைக்கு அனுப்புங்கன்னு சொல்லட்டுமா? அந்த பையன் உடனடியாக மறுத்தான். என்னத்துக்குடா இதை போய் கண்டவங்கிட்ட எல்லாம் சொல்றேன்னு அடிப்பாங்கண்ணா. பையன் மனதில் தன்னை பற்றி கொண்டிருந்த நெருக்கம் குறைந்து தான் கண்டவங்க ஆகிவிட்டதை உணர்ந்தான். தன் வார்த்தைகளில் நம்பிக்கை இல்லாமல் போய்விட்டதை அவனால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. ஏதேனும் ஓர் உறுதிமொழி மூலமாக பையனை தன்னை நோக்கி திரும்ப முடியலாம். கோயம்புத்தூர்லாம் போயிட்டு வரும்போது இந்த வழியாத்தான் வருவேன், அப்ப கூட்டிக்கிட்டு போயிடுறேன். அதுக்கு முன்னாடி ஊர்க்காரங்க யாரையாச்சும் பார்த்தேன்னா உங்க அம்மாவுக்கு சொல்லி விடுறேன் என்ன? பையனின் முகத்தில் நம்பிக்கையும் தெளிவும் கூடியிருந்தது. ஆமோதிப்பது போல தலையாட்டினான். உறுதிப்படுத்தும் விதமாக, பயப்படாத, எப்படியாச்சும் கூட்டி போக ஏற்பாடு பண்ணிடுறேன் என்று பல முறை சொல்ல வேண்டியிருந்தது. திருப்தியுடன் பையன் சரிண்ணா என்றான். ஒரு மாதிரி இருள் பிரிந்து வெளிச்சம் வந்திருந்தது. ஓட்டலோ லாட்டரி கடையோ தெரியவில்லை. காக்கா காக்கா என அலற வைத்து விட்டான். மேற்கொண்டு பையனிடம் பேச ஒன்றுமில்லை. 2-3 நாளைக்கு பொறுத்துக்க, ஏற்பாடு பண்ணிடுறேன். சரிண்ணா, எப்படியோ கூட்டிக்கிட்டு போயிடுறேன்னா, நேரமாயிருச்சு காணோன்னு திட்டுவாங்க. கொஞ்ச நேரம் விட்டுட்டா தண்ணி ஊத்தாம நிறைஞ்சு நுரைச்சிக்கிட்டு கிடக்கும்.
பையனுக்கு தான் இருந்தாக வேண்டிய இடம் ஞாபகம் வந்துவிட்டது. தான் எதிர்கொள்ளப் போகும் ஆட்கள், சொற்கள் எல்லாம் உள்ளே ஓடிக்கொண்டிருக்க வேண்டும். பையன் நகரத் தொடங்குகையில் நினைவு வந்தவனாய் அழைத்து பக்கத்து கடையில் சந்தன சோப்பு ஒன்றை வாங்கி கொடுத்தான். பையனுடைய பிரச்சனைக்கு எளிதான உடனடியான தீர்வாக சோப்பு அமையும் என்று தோன்றிற்று. சோப்பை கையில் பிடித்து கொண்டு வேக நடைவிடும் பையனையே சிகரெட் தீரும் வரை பார்த்து கொண்டிருந்தான். அதன் பின் அலுவல்கள் அவனை அழைக்க ஆரம்பித்து விட்டன. அவனுடைய அன்றைய அலைச்சலின் போது சில காட்சிகள் திரும்ப திரும்ப மனதில் வந்து கொண்டிருந்தன. கருத்த முகத்துடன் ஒளி கூடிய சரசக்கா, அவளின் அளவான முளைகள், அக்கா முறையாவது என்று சொல்லி அடக்கிய தன் மனம், வாளி வாளியாய் தண்ணீர் ஊற்ற நுரைத்து நுரைத்து எழும் மலக்குவியல், பையன் கையில் மணக்கும் சந்தன சோப். 3 மாதங்களுக்கு மேல் இருக்கும். திரும்பவும் அவன் அந்த நகரத்திற்கு வரவேண்டியிருந்தது. பேருந்திலிருந்து இறங்கி கழிப்பறை நோக்கி செல்லும் போதுதான் பையனின் நினைவு வந்தது. இதற்கு முன் அந்த நினைவே இல்லை என்றும் சொல்லிவிட முடியாது. இடைப்பட்ட காலத்தில் ஓரிரு முறை பொறி தட்டியது போல பையனின் முகம் வந்திருக்கிறது. ஊருக்கு போகவே வாய்க்கவில்லை. எதேச்சியாய் தட்டுப்பட்ட ஊர் முகங்களிடம் இதை பற்றி பேச ஏனோ தயக்கமாயிருந்தது. கழிப்பறைக்கு செல்லாமல் வேறிடம் பார்த்து கொள்ளலாமா என்று நினைத்தான். பையன் முகத்தை எதிர்கொள்ளும் பளு மனதில் இல்லை. வயிறு எப்போதும் போல் கடமுடவென உருட்டிற்று. இடைப்பட்ட வழியில் விழுங்கிய புரோட்டாக்கள் நொதித்து தள்ளின. அன்றாட வழக்கத்தை தள்ளி போடுவது சாத்தியமாகவும் இல்லை. வேறு வழியற்று கழிப்பறை பக்கம் போனான். காசை கொடுத்த பின் பையை மேஜையடியில் வைத்துவிட்டு பார்த்தான். உட்கார்ந்திருந்த ஆள் முகத்தில் தூக்கச் சடைவு நீங்காமல் இருந்தது. உள்ளே இருந்து சார் வாங்க, சார் வாங்க என்ற குரல். அது பையனுடையது போலவும் இல்லை என்பதாகவும் தோன்றிற்று. ஒவ்வொரு கழிப்பறை முன்னும் ஒன்றிரண்டு பேர். கதவு தட்டுகிறவன் லுங்கி கட்டியிருந்தான். பையன் ஓட்டல் வேலைக்கு சென்றிருப்பான் என்று நினைக்க ஆஸ்வாசமாயிருந்தது. ஒரு கதவின் முன் நின்று கொண்டான். அதன் முன் ஏற்கனவே ஒருவன் காத்து கொண்டிருந்தான். கதவு தட்டுகிறவன் சார் வாங்க என்று இடைவிடாமல் கத்தினான். அவன் நின்றிருந்த கதவுக்கு அருகில் வந்து தட்டிய போது லுங்கிக்காரன் ஆள் இல்லை, பையன்தான் என்பது தெரிந்தது. சாயம் போன சாதாரண லுங்கி ஒன்று ஆளையே மாற்றியிருந்தது. பையனை கூப்பிடலாமா வேண்டாமா என்று ஒரு கணம் தயக்கம் கொண்டான். வந்த சுவடு தெரியாமலே போய்விடுவது நல்லது. பையனிடம் தன்னை காட்டிக் கொள்ளாமலே கழிப்பறைக்குள் போய்விட்டு நகர்ந்து விடலாம். அது தர்மமில்லை என்றொரு குரல் சன்னமாக அவன் ஆழத்தில் இருந்து கூவிக்கொண்டிருந்தது. அக்குரலுக்கு செவி கொடுத்து பையனிடம் பேச முடிவு செய்தான். அதற்குள் பையன் வரிசையின் கோடிக்கு சென்றிருந்தான். அவன் கையில் நீர் நிறைந்த சிறு வாளி இருந்தது.
கைத்தட்டி கூப்பிடவும் கூச்சம். பையன் பெயரை போன முறை கேட்டுக்கொள்ளவே இல்லை. அவ்வளவு நேரம் பையன் கதை சொல்லியும் பேரை கேட்டுக்கொள்ள தோன்றாத தன் அக்கறையின் மேல் வெறுப்பு கொண்டான். பேர் தெரிந்திருந்தாலும் இந்த இடத்தில் சொல்லி அழைப்பது சாத்தியமெனப்படவில்லை. பையன் திரும்ப வரட்டும் என காத்திருந்தான். அவன் நின்றிருந்த கழிப்பறை கதவு இப்போதைக்கு திறக்குமென தோன்றவில்லை. அவனுக்கு முன்னால் ஏற்கனவே ஒருவர் காத்திருந்தார். அதை போல ஒவ்வொரு கதவுக்கு முன்னும் 2 பேருக்கும் குறைவாக எதிலும் இல்லை. இன்னும் புதிதாக ஆட்கள் உள்ளே நுழைந்து இடம் தேடிக்கொண்டும் இருந்தனர். பையனின் சத்தம் உள்ளிருக்கும் எவரையும் அசைத்ததாக தெரியவில்லை. ஏதோ ஒரு கதவு கிரீச்சிடும் சத்தம் காதை கிழித்தது. நடுவறை ஒன்றிலிருந்து வேட்டியை தூக்கி கட்டிக்கொண்டு ஒருவர் வெளிப்பட்டார். ஆளின் உருவத்தை பார்த்தால் வெகுநேரம் உள்ளிருந்திருக்க வேண்டும் என தோன்றியது. உடனே அந்த அறைக்கு அருகே பையன் ஓடினான். வாளி நீரை உள்ளே வீசினான். நீர் சுவரில் விழுந்ததோ தரையில் விழுந்ததோ தெரியவில்லை. அவசரமாய் வேட்டி கட்டியவரிடம் ஓடி கையேந்தினான். வயிறு ஆஸ்வாசமாய் இருந்ததால் அவரும் சலித்து கொள்ளாமல் பையனுக்கு காசை எடுத்து நீட்டினார் போலும். பையன் செய்வது ஒரு முக்கியமான சேவைதான். அவன் இருக்கும் பக்கமாக பையன் வந்தான். குரல் அனிச்சையாக சார் வாங்க என்றும் கதவை தட்டி கொண்டும் வந்தன. சற்றே எட்டி பையன் தோள் மேலே கை வைத்தான். அவசரப்படாதீங்க சார், வந்துருவாங்க என்று சத்தமாக கத்தியபடி அவனை பார்த்தான். சட்டென அடையாளம் உணர்ந்தான் பையன். அண்ணா, நீங்களா? எப்ப வந்தீங்க? பையனின் ஆச்சரியமும் வரவேற்பு வாசகங்களும் அவனுக்கு சங்கடத்தை உண்டாக்கின. முன்னால் நின்று கொண்டிருந்தவர் அவன் பக்கம் திரும்பி லேசாக சிரிப்பதாகப்பட்டது. பையனுக்கு பதில் பேசாமல் நின்றான். அண்ணா இருங்க என்றவன் வேகத்தோடு ஓடிப்போய் கதவுகளை தட்டினான். வாங்க சார் என்ற அவன் அழைப்பு வாசகத்தில் சலிப்பும் ஆணையும் இருந்தன. ஒரு கதவு மெல்ல திறப்பதற்கான அறிகுறிகள் தென்பட்டன. அதன் அருகே ஓடி நின்று கொண்டு அண்ணா வாங்க, அண்ணா வாங்க என்று கத்தினான். போவதா வேண்டாமா என்று தீர்மானிக்க முடியவில்லை. அவனையே எல்லோரும் பார்த்து கொண்டிருந்தனர். பையன் வாங்கண்ணா சீக்கிரம் என்றான். அந்த அறைக்குள்ளிருந்து சுருட்டிவிட்ட பேண்டுடன் ஒருவர் வெளியேறினார். எல்லோரின் பார்வையை தவிர்ப்பதற்கு வழி பையனின் குரலுக்கு இணங்கி விடுவதுதான். வயிறும் கூட முடுக்கியது. பையனை நோக்கி போனான். யாரோ ஒருவர் இதுக்கு கூட ஆளை புடிச்சு வச்சிருக்கிறாங்கப்பா என்று முனகுவது நன்றாக கேட்டது. தலையை குனிந்தபடியே போனான். அந்த அறைக்கு முன்னால் நின்றிருந்தவர்களை ஏறெடுத்தும் பார்க்கவில்லை. நீரை பொறுப்பாக ஊற்றினான் பையன். அறைக்குள் போய் தாளிட்டான். அவன் மீண்டும் தாளை திறக்கும் வரை கதவை தட்டலோ அவசரப்படுத்தும் கூக்குரலோ வரவே இல்லை.
எந்த அவசரமும் இல்லாமல் பொறுமையாக உள்ளிருந்து வயிற்றை காலியாக்க முடிந்தது. என்றாலும் பையனின் கவனிப்பு மிகுந்த வெட்கத்தை உண்டாக்கிற்று. கதவு திறந்து வெளியே வந்தவுடன் பையன் வரவேற்க நின்றான். சிறு வாளியை தண்ணீர் தொட்டியின் மேல் வைத்துவிட்டு வாங்கண்ணா என்று கையை பிடித்து கொண்டான். சுருட்டிய பேண்டை இறக்கிவிட தோன்றாமலும் மற்றவர்களை பார்க்க கூசியும் பையனோடு வெளியே வந்தான். பையன் கல்லாவில் காசு வாங்கி போட்டு கொண்டிருந்தவனிடம், எங்கூர் அண்ணன் வந்திருக்காரு, அவரோட போயிட்டு வந்துடுறேன் என்று சொன்னான். கூட்டம் இருக்கிறப்ப எங்கடா போற என்ற அதட்டலை வெகு உரிமையோடு எதிர்கொண்டு வந்துடுறேன்னா என்று அழுத்தமாக சொல்லிவிட்டு வந்தான். அவனுடைய பையை தானே தூக்கி கொண்டான். லுங்கி கால் வழிய புரள நடந்தான். பின் ஒரு கையில் பையையும் மற்றொரு கையில் லுங்கியின் முனையையும் பிடித்து கொண்டான். பையனோடு என்ன பேசுவது என்றே அவனுக்கு தோன்றவில்லை. ஊருக்கு போகாதது, பையனுடைய அம்மாவிடம் தகவல் சொல்லாதது, வாக்கு கொடுத்தபடி வந்து கூட்டி போகாதது எல்லாம் மனதில் ஓடிக்கொண்டிருக்க குற்ற உணர்ச்சியோடு அவன் நடந்தான். அந்த அதிகாலையில் பையன் வெகு சுறுசுறுப்பாக இருந்தான். இவன் பெரிய புடுங்கி கூட்டத்தை கண்டுட்டான் என்று கல்லாக்காரனை திட்டிக் கொண்டே வந்தான். எந்த நேரத்தில் கேள்விகளை அள்ளி வீசுவானோ என்று பயமாக இருந்தது. அந்த ஊரை பற்றியும் மக்களை பற்றியும் என்னவோ சொன்னான். அவனுக்கு மனதில் பட்டும் படாமலும் இருந்தது. பையனை ஏதோ ஒரு கடைக்கு கூட்டி போனான். தேநீர் சொன்னான். இந்த ஊர்ல எத்தனை நாளைக்கு இருப்பீங்கண்ணா என்று கேட்டான் பையன். இன்னைக்கு மட்டும் தாண்டா, வேலை முடிஞ்சு கிளம்பிருவேன் என்றான். பையன் கேட்கும் முன்பே முந்திக் கொள்ள வேண்டும் என்னும் எண்ணத்தில் தயக்கமாக, ஊருக்கு போக முடியலடா என்றான். பையன் சிரித்து கொண்டே கஷ்டம்தான் என்று சொன்னான். அது எவ்வளவோ ஆறுதலா இருந்தது. மேற்கொண்டு அந்த பேச்சு தொடராமல் இருந்தால் நல்லது என்று நினைத்தான். அதுபோலவே ஆயிற்று. தேநீர் குடித்து முடித்த பின், எப்ப வந்தாலும் வாங்கண்ணா, நான் இங்கதான் இருப்பேன் என்றான் பையன். திடீரென நினைவு வந்தவனாய் லுங்கியை தூக்கி உள்ளிருந்த டிராயருக்குள் எங்கோ கைவிட்டு கொஞ்சம் கடும் முயற்சி செய்து உருவினான். பலவிதமான மடிந்து கசங்கிய 100 ரூபாய் நோட்டுகள். 500 ரூபாய் இருக்குது, சம்பளம் இல்லாம நானா சேர்த்தது. நீங்க போவீங்களோ அனுப்புவீங்களோ தெரியாது, எங்க அம்மா கிட்ட போயிடணும். அந்த பணத்தை மிகுந்த மரியாதையோடு பெற்றுக்கொண்டான் அவன். ஊருக்கு வர இன்னும் 2-3 மாசம் ஆகும், அப்ப சம்பள பணத்தை வாங்கியாரான்னு சொல்லுங்க. அவன் தலையாட்டினான். எங்க அம்மா கிட்ட நான் கக்கூசுல வேலை செய்யறேன்னு மட்டும் சொல்லிடாதண்ணா. இதை சொல்லும் போது மட்டும் பையன் குரல் உள்ளொடுங்கி முகம் வாடியது போல் இருந்தது. சொல்ல மாட்டேன்டா என்று உறுதி கொடுத்தான். சரிண்ணா, நேரமாச்சு போகணும், இங்க வரும்போது கண்டிப்பா என்னை பார்க்காம போயிடக்கூடாது என்று சொல்லிக்கொண்டே விளக்கு ஒளியில் நடந்தான்.
சற்று தூரம் போய் கொஞ்சம் சத்தமாக, நீங்க வாங்கி கொடுத்தீங்களே அதே சந்தன சோப்பு தான் போடுறேன், நல்ல மணமா இருக்குது என்றான். அப்போது பையன் லேசாக சிரித்தது போலிருந்தது. அடுத்து மற்றும் ஒரு சிறுகதை வாசிப்பில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அனைவருக்கும் வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் மதுமிதா. நன்றி, வணக்கம்.